The greatest of all time படத்தோட 7 டேஸ் உலக வசூலை விவரமாக இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தில் 139.50 crore collect பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் 130 crore collect பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் 23.25 crore collect பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 17.75 crore collect பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் 12 crore collect பண்ணியிருக்கு. கேரளாவில் 12 க்ரோர்னு மொத்தமாக 7 டேஸில் 334 crore கலெக்ஷனை உலக அளவில் வசூல் பண்ணியிருக்கு. தமிழ் படங்களில் 7 டேஸில் மட்டும் உலக அளவில் அதிக வசூல் பண்ண டாப் 5 மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் லியோ 461 crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் 2.0 400 crore plus ரேஞ்சில் கலெக்ட் பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் ஜெயிலர் 375.40 crore collect பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் the greatest of all time 334 crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் பொன்னியின் செல்வன் பார்ட் 1 325.4 crore collect பண்ணியிருக்கு. ஸோ 7 டேஸ் கலெக்ஷன் லிஸ்ட்டில் ஃபோர்த் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை the greatest of all time set பண்ணியிருக்கு. பட் லியோ 2.0, ஜெயிலர் படங்களுடைய தமிழக பாக்ஸ் ஆஃபீஸ் பர்ஃபார்மன்ஸை விட சூப்பரான பர்ஃபார்மன்ஸை the greatest of all time தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதே போல் லியோ 2.0, ஜெயிலரோட அதர் ரீஜியன் பர்ஃபார்மன்ஸை விட கம்மியான பர்ஃபார்மன்ஸை தான் the greatest of all time other ரீஜனில் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஃபைனலாக the greatest of all time எவ்வளோ வசூலை கலெக்ட் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.